இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode twenty five day twenty four. பாருவும் கமருதுனும் நைட்டில் பேசிக்கிறாங்க. இந்த ட்ராக் இங்கே தேவையில்லை, நம்ம பவுண்ட்ரிஸை வந்து லிமிட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி பவுண்ட்ரிஸும் இல்லாமல் அவங்க வேறு ட்ராக்ல போய் வேறு கண்டென்ட்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டானுங்க. அப்புறம் பாருக்கு இப்போ ஒரு விஷயம் வேறு, இது ஒரு பப்ளிக் ஷோ, நம்ம இங்கே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம்னு அவனுங்களுக்கு ஏதோ ஒரு புத்தி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கானுங்க. பார்ப்போம் இது அடுத்த நாள் நைட் வரைக்குமாவது நிலைக்குதான்னு. நம்ம திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம கேமரா முன்னாடி போயிட்டு இந்த ஃபோர்த்து வீக்ல இருந்து யார் கூட சேர்றது, யார் கூட சண்டை போடுறது, கேம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. இருந்தாலும் எதுக்கு உள்ளே போயிருக்காருன்னே தெரியல, எதுக்கு யார் கூடயாவது சேர்றாரு, எதுக்கு யார் கூடயாவது சண்டை போடுறாரு. டாஸ்க்கை கொடுத்தா நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், அவருக்கு ஏதாவது ஸ்கில் திறமை இருந்துச்சுன்னா நமக்கு ஷோயின் பண்ணலாம். அதை விட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நம்ம உடனே நம்ம கமருதீன், வினோத், பிரவீன்லாம் பின்னாடி இருந்து பரதநாட்டியம் ஸ்டெப் போட்டுருந்தாங்க. இதை கலை வந்து பார்த்துட்டே இருந்தாரு. ஆனால் திவாகர் நோட்டீஸ் பண்ணல. அப்புறம் அதை வந்து கலை அப்படி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்ற மாதிரி கொளுத்தி போட்டிருப்பாரு போல இருக்கு. உடனே திவாகர் வந்து வினோத் வந்து நான் வந்து கேமரால ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்னா அவர் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அது வந்து அவரோட இஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலா பின்னாடி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்தாங்க. திரும்ப திவாகர் வந்து துஷரை கூட்டிட்டு போயிட்டு கேமரா முன்னாடி நம்ம வசூல் ராஜா அந்த கமல் சீனை வந்து ட்ரெஸ் எல்லாம் ஷர்ட்டை கழட்டிட்டு சீன் போடுவாங்கல்ல, அந்த சீனை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஷர்ட்டை கழட்டும் போது பாரு சொல்றாங்க திவாகரை பத்தி, உறுத்துதுன்னு நீ க்ளோஸ் பண்ணுன அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எல்லாம் கருமண்டான்ற மாதிரி இருந்துச்சு நமக்கு. அப்புறம் திவாகர் கண்டினியூஸாக பிரவீன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வினோத் வந்து ஏதோ ஒன்று அவரை சீன்ற மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அதுக்கு அவராலே திவாகராலே பதில் சொல்ல முடியாம ஸ்கூல் பையன் மிஸ் கிட்ட போய் மிஸ் மிஸ்ன்னு வாங்கிங்களா அந்த மாதிரி போய் திவாகர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தார். பாரு வந்து தொட்டாச்சு விங்கி அப்படின்ற மாதிரி, நீ ஒன் சைடா பேசுற, நீ தலையே கிடையாது அப்படின்ற மாதிரி பிரவீனை வந்து திவாகர் சொல்லிட்டாரு. வினோத் வந்து உன் ஃப்ரெண்டுன்றனால நீ சப்போர்ட் பண்ற, நீ நல்லா டாஸ்க் பண்ணிட்டேன்னு உன்னை தெரியாம தலையாக்கிட்டோம் அப்படின்னு, நீ ஒன்றும் என்னை தலையாக்கல, நான் உழைச்சு நான் வந்தேன், நான் தோத்தாலும் அது என்னோடது, நான் ஜெயிச்சாலும் நான் என்னோடது, நீ இம்மெச்சூர்டா பேசுறேன்ற மாதிரி பிரவீனும் திவாகரை நல்லா கடிச்சு விட்டாரு. திரும்பவும் இவர் என்ன பண்ணாரு, அதே சீனை வந்து கலை கிட்ட வேற கேமரா முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திரும்பவும் சட்டையை கழட்டிட்டு இந்த ஆள் நின்றுட்டு இருந்தார். அப்போ பிரவீன் வந்து சொன்னார். அப்போ பிரவீன் எது ஒரு விஷயமுமே கொஞ்ச நேரம் தான் சாஃப்டா சொல்லுவார், உடனே ரூட் ஆயிடுச்சு. அங்க ரெண்டு பேரும் தள்ளு முள்ளாயிடுச்சு. ஆனா இதை வினோத் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. பட் திவாகரை வந்து எதுவுமே சேவ் பண்ற மாதிரி இல்லை, அவர் மேலும் அந்த பிரச்சனையை பெருசாக்குற மாதிரியே தான் பேசிட்டு இருந்தார். கனியக்காவும் வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. இதே நாங்கள் யாராவது ஒருத்தவங்க ஒரு ஜட்டியை போட்டுட்டு இதுமாதிரி பண்ணால் அது தப்பு இல்லையா அப்படின்னா, நான் ஒன்றும் ஜட்டியை போடல, ஷர்ட் இல்லாமல் அதெல்லாம் ஓரமாக அதெல்லாம் பண்ணுற மாதிரி திவாகர் அவரோட பாயிண்ட்ல ரொம்ப கிளியராக இருந்தார். அப்போ வினோத்தை உனக்கு என்ன சிக்ஸ் பேக்காக இருக்குது அதை காட்டிக்கிட்டே இருக்கா அப்படின்னா, சிக்ஸ் பேக் இருந்தால் ஷர்ட் ஓப்பன் பண்ணி காட்டலாமா? இந்த ஆள் வந்து இவர்கிட்டவே போய்கிட்டு இருக்காரு. அப்புறம் தேவையில்லாமல் வேர்ட்ஸை விடுறாரு. அப்புறம் ஆர்மி ஆஃபீஸில் மார்னிங் செக்கிங்னு ஒன்று பண்ணுவானுங்க, அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ், அப்புறம் நெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க. அதில் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம பாருக்கு வந்து வாய் வேலை செய்கிற அளவு கால் வேலை செய்யாதுல, அதனால் அவங்களுக்கு கால் என்னால் செய்ய விருப்பம் இல்லைன்ட்டாங்க. திரும்பவும் கனியும் திவாகரும் அந்த விஷயத்தை நீங்கள் எல்லாம் ஒன் சைடாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி திவாகரும் கனியும் பேசிக்கிறாங்க. இல்லைண்ணே நீங்கள் பண்ணது எங்களுக்கு தப்பாக தெரியுது, இவ்வளோ கேர்ள்ஸ் இருக்கும் ஷர்ட் இல்லாமல், அப்போது கனி நீங்களும் எஃப்ஜேவை ஹக் பண்ணுறது எனக்கு ரொம்ப தப்பாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. உடனே எல்லாருமே ஃபயர் ஆகி உடனே எல்லாருமே வந்து இது ரொம்ப தப்பு, விக்ரம்லாம் என் ரத்தம்லாம் துடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். எஃப்ஜே என்ன இப்படி பேசுகிறேன்னு, நீ முத்தம் கொடுக்கும்போது லவ் கண்டென்ட் பண்ணும்போதெல்லாம் உனக்கு தப்பா இல்லையா? எஃப்ஜே கேட்டது இது சரிதான், அவனுக்கு அதெல்லாம் பண்ணும்போது தப்பாவே தெரியல, ஆதிரியோட க்ளோஸ் மூவ்ஸ் பண்ணும்போதெல்லாம் எஃப்ஜேக்கு வந்து தப்பா தெரியல. அவர்கிட்ட ரொம்ப தள்ளிட்டு வாடா போடான்னு ரொம்ப ரூடா எஃப்ஜே பிஹேவ் பண்ணாரு. பாரு இதான் சாக்குன்னு நம்மளும் ஒரு ஒரு பாயிண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும். நான் இல்லாத போது நீங்க என்னை பத்தி பேசுறது எவ்வளோ கேவலமோ அது கேவலம்னா இதுவும் கேவலம், அது சரினா இதுவும் சரின்ற மாதிரி அவங்க பாயிண்ட்டை அவங்க கொளுத்தி போட்டு போயிட்டாங்க. சபரி விக்ரம்லாம் வந்து க திவாகருக்கு வந்து நீ அடிச்சதுக்கு நீ வந்து அருவாளால வெட்டிட்ட, அந்த வார்த்தை ரொம்ப தப்புன்ற மாதிரி திவாகர், என்னோட நடிப்பு எனக்கு அவ்வளோ முக்கியன்ற மாதிரி திவாகர் அந்த பாயிண்ட்ல ரொம்ப கிளியரா இருந்தார். சட்டையை பிடிச்சலாம் அடிக்கிறான் எஃப்ஜே அப்படின்னா அவர் தள்ளி தான் விட்டார். எஃப்ஜே வந்து ரூடாக தான் பிஹேவ் பண்ணார். உடனே எஃப்ஜே வந்து அவன் சட்டையை பிடிச்சான்னு சொன்னாலும் நான் சட்டையை பிடிச்சி காட்டுறேன்னு அங்கேருந்து வந்தார். அப்போ ரம்யாவும் அவரை கன்வின்ஸ் பண்ண கூடயே வந்தாங்க. எஃப்ஜே வந்து அடிச்சுட்டு நான் வந்து வெளியே போயிடுறேன்ற மாதிரி இருந்தாங்க. ரம்யா அவங்க கூட க்ளோஸ் மூவ் பண்ணும்போது லூஸே தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆதிரை கூட எல்லாம் சேர்ந்து இருந்தனால தான் இந்த ஆள் இப்படி பேசுகிறான், இப்போ அடுத்து ரம்யாவோட சேர்த்து வச்சு பேசுவான் அப்படின்ற மாதிரி ஆதிரியோட அவர் லிமிட்டை மீறி பண்ணார். ஆதிரியும் லிமிட்டை மீறி பண்ணுச்சு. பட் ரம்யா பண்ணுறது ஒரு ப்ராப்ளமில் ஒரு பர்சனை மூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கனி வந்து சூப்பர் டீலக்ஸில் பிக் பாஸில் வந்து ஒர்க் பண்ணுற கெமி நம்ம கமருதுனை ஒர்க்கர்ஸ்னு கூப்பிட்டாங்க. அப்போ வந்து பாரு இவங்கன்னா என்ன ஒர்க்கர்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க, கண்டஸ்டன்ட் தானே எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களே புலம்பிட்டு இருந்தாங்க. அப்போ பா கனியை பார்த்து பாரு முறைச்சிட்டே இருந்தாங்க. நீங்கள் முறைக்கிறத பார்த்து சிரிப்பாக வருதுன்ற மாதிரி கனி சொன்னாங்க. உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறது, உனக்கு மரியாதை கிடையாது, நீ இங்கே எதுக்கு வந்திருக்கனே புரியல, உனக்கு அவ்வளோதான் மரியாதைன்ற மாதிரி. ஆனால் அது பார்வை பார்த்து சொல்லாமல் எஃப்ஜே அந்த இடத்துல வராரு, அவர் காலில் விழுகிறாரு, அவரை பார்த்து சொல்லிட்டு போறாங்க. என்னவோ பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு நமக்கு. அப்புறம் டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க, தொப்பி தொப்பி மூணு ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து வினோத் துஷார் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அதில் வினோத் தான் வின் பண்ணாரு சூப்பர் டீலக்ஸ்ல. செகண்ட் ரவுண்ட் வந்து எஃப்ஜே ரம்யா, சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து பிபில இருந்து கெமியும் கமருதனும். இந்த ரவுண்டும் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு, நல்லா இண்டிவிஜுவல் பிளே பண்ணாங்க. தேர்ட் ரவுண்ட் வந்து விக்ரம் சுபிக்ஷா பிரவீன் வந்து பிபில இருந்து, கனி சபரி திவாகர் வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து. இதுல இதுலேயும் வந்து பிக் பாஸ் ஹவுஸ் தான் வின் பண்ணாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. பட் அவங்க எல்லாருமே இந்த ரவுண்ட் நல்லா விளையாண்டதுனால போனஸாக ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து அவங்க டோட்டலாக தௌசண்ட் பாயிண்ட் வின் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி வந்து லாக்கர் ரூமுக்கு வந்து பிக் பாஸ்ல இருக்க எல்லாருமே போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபிஃப்டி செகண்ட்ஸாக டைமும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக பிபி ஹவுஸும் எயிட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. அதனால அவங்க எடுத்த திங்ஸ் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. கெஸ்ட் என்ட்ரி நம்ம எக்ஸ் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் ரியோராஜோட படம் ஆண் பாவம் பொல்லாததுன்றதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. Let's see, Diwakar சொல்ற மாதிரி இவங்க எதுக்கு சண்டை போடுறாங்க, எதுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க? கமருதீன் திரும்ப அரோரா, த்ரிஷர், பார்வதி கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கமருதீன். என்ன பண்றாங்கன்னே புரியல. பாப்போம் இந்த வீக் எப்படி இருக்கு, இந்த வீக் யார் எவிக்ட் ஆகுறாங்க. போக போக டாஸ்க் ஆனால் எல்லாருமே நல்லா பண்றாங்க. Let's see.